வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ராகுல் காந்தி இன்னைக்கு பிறந்த நாள். அதை தொடர்ந்து அவருடைய கட்சியினர் வந்து இன்னைக்கு பெரிய வரவேற்பு. அவருக்கு நம்மள நம்ம சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. நாளை மறுநாள் இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நீட் தேர்வுக்கு. இது எதற்காக? இதில் இப்போ வந்து நிதிஷ், நாயுடு, அப்னாதல் எல்லாத்துக்கும் ஒரு செக் வைக்கிறாரா? இந்த நீட்டை மையமாக வைத்து காங்கிரஸ் சாதிக்கக்கூடியது என்ன? ஏன்னா அரசியல் கட்சினா வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் பார்க்கணும். மக்கள் நலன், அதுக்கப்புறம் தங்களுடைய நலன். மகாராஷ்டிரா தேர்தல் ரொம்ப முக்கியம். அதில் அங்கே இருக்கக்கூடிய சிவசேனா அமைச்சர் சொல்கிறாரு நீட்டு இருக்கக்கூடாதுன்னு. இப்போ நாளைக்கு காங்கிரஸ் போராட்டம் பண்ணால் அவங்க கருத்து என்ன சொல்ல போகிறாங்க? ஒன்று, முறைகேடு நடந்தால் சொல்லுங்க அப்படின்னு ரெண்டு வாரம் இப்போ டைம் கொடுத்துட்டாங்க உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தில் சொல்லிடணும். ஏற்கனவே அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒத்துக்கிட்டார். ஆமாம், ரெண்டு மூணு சென்டரில் பிரச்சனை இருக்குன்னு ஒத்துக்கிட்டார். அடுத்தடுத்து வந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த வினாத்தாள் போகுது, எப்படி விற்கிறாங்க அப்படின்னு ஒரு நிறையா தகவல் வந்துட்டுருக்கு. அப்போ உறுதியாயிடுச்சு ஓரளவுக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, பிஜேபி ஆளக்கூடிய குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களை மட்டும் இது நடக்குது, பணத்தை கொடுத்து பண்ணுறாங்க, இது தொடர்ந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னது. அதாவது ஒரு விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்தியா முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட பெரும்பாலும் பெருசாக சென்றடையும். இன்றைக்கி இஷ்யூவே இல்லாத நேரத்தில், ஏன்னா பெருசாக வந்து இனிமேல் தான் ஒரு பட்ஜெட் எல்லாத்தையும் சொல்ல போகிறார். அதற்கு முன்னாடியே இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை காங்கிரஸ் கையில் எடுத்தது, அதுவும் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் கொடுத்ததுக்கப்புறம் எடுத்தது சூப்பரான மூவ் தான். ஏன்னா முதல்ல கூட நம்ம சொல்லியிருந்தோம் நீட்டு அப்படிங்கிறது எடுபடுமா, ஏன்னா இத்தனை வருஷமாக நீட் இருக்குது, நீட்டை கொண்டு வந்ததே காங்கிரஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் எதிர்த்து போராட்டம் பண்ணால் எங்க நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டி எதிர்த்து நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா நீங்கள் தானே ஜிஎஸ்டியை கொண்டு வந்தீங்க, ஏன்னா அதில் நிறையா மாறுதல் கொடுத்தாங்க, ஆனால் அப்படி சொல்லுவாங்க. இன்றைக்கி என்னாச்சு, பிஜேபி அப்படிங்கிறது ஒரு நீட்டை கொண்டு வந்ததை தாண்டி நீட்டில் முறைகேடு நிறையா நடந்தது அப்படிங்கும்போது தொடர்ச்சியாக அந்த நீட்டை வச்சு சம்பாதிக்கிறாங்கிற மேட்டர் ராகுல் காந்தி கையில் எடுத்தால் வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேரும். அவங்க கொண்டு வந்தாங்கப்பா இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுறீங்களே, ஏற்கனவே யூபியில் அந்த வினாத்தாள் அங்கே யூபியில் எடுபடும். யூபியில் ஒம்பது தொகுதிக்கு தேர்தல் வருது, நம்ம மேற்கு வங்காளத்தில் நாலு தொகுதிக்கான தேர்தல், அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் ஒரு நாலு வருது தொகுதிக்கான தேர்தல், ராஜஸ்தானில் வருது, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல், ஹரியானாவில் தேர்தல். இப்போ ஹரியானாவில் என்ன நடந்துட்டு இருக்குது, வீதிக்கு வீதி கவர்மெண்ட் வேகப்படுத்தி இந்த அட்டை ஆதார் அட்டை இல்லாதவங்க எல்லாத்துக்கும் வேகப்படுத்துகிறாங்க. இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்தது வேகப்படுத்துகிறாங்க சைனி. ஏன்னா அவங்க நல்லா தெரிஞ்சு போச்சு ஹரியானாவில் வேலைக்கு ஆகாதுன்னு. உடனே இவர் சொல்லிட்டார் ஹுண்டா, நம்ம காங்கிரஸ் முன்னாள் முதல்வர். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் சொன்னதுனால தான் பண்ணுறாங்க, மக்களே பார்த்துக்கோங்கன்ட்டார். அது இவ்வளோ நாள் செய்யாத செய்ய வச்சது நாங்கள் தான். எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்க எம்பி எலெக்ஷனில், முதல்ல ஜீரோ கொடுத்தீங்க, அப்படியே பிஜேபி மெதப்பாக இருந்தாங்க. எங்களை நீங்கள் ஆதரிக்க தொடங்கணும்னா வேலை பார்க்குறாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறுத்திடுவாங்க. ஏன்னா அவர் வந்து நிறைய சப்சிடி கொடுக்குறாரு. இந்த சப்சிடிலாம் பிஜேபி அடுத்த ஆட்சிக்கு வந்தால் கிடைக்காது, எங்களுக்கு போடுங்க நாங்கள் தொடர்றோங்கிறார். நல்ல மூவ் தான் அது. ஹரியானால கொஞ்சம் ஆட்டம் காமிக்குது. அதனால தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் அவங்க பொண்ணு ரெண்டு பேரும் பிஜேபியில் சேர்றாங்க. ஆள் பிடிக்கும் படலம், அது பிஜேபி பண்ணக்கூடியது தான், பண்ணலைன்னா தான் அதிசயம். இப்படிப்பட்ட சூழ்நிலை நாளைக்கு நாளை மறுநாள் ராகுல் காந்தி போராட்டம் அறிவிப்பது ரெண்டு விஷயங்க. ஒன்று வெகுஜன மக்கள், இன்னொன்று நலன். அதையும் தாண்டி காங்கிரஸ் முக்து பாரத் முக்து பாரத்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, காங்கிரஸுக்கு இன்னைக்கு, அதாவது போன மோடி அரசாங்கத்தில் காங்கிரஸ் போராட்டம் நடத்துறதுக்கு இப்போ போராடுறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா இப்போ காங்கிரஸ் சரியான பூஸ்டில் இருக்காங்க. இப்போ ஒரு ஏன்னா எப்படி நம்ம இன்னொரு ஒரு சொல்லவே முடியாது, நாளைக்கு கூட ஆட்சிக்கு வந்தாலும் வந்து நம்ம தான் வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்போது வேகமாக வேலை செய்வாங்க. இறங்கி கிரவுண்டில் வேலை செய்ய ஆள் வேணும் இல்லைங்க. இந்தியா முழுக்க பண்ணும்போது எல்லாருக்கும் உணர்த்த வேண்டிய செய்தி என்னென்னா, இந்தியா முழுக்க காங்கிரஸ் நினச்சா எல்லா ஊர்லேயும் பண்ண முடியும். சில அந்த வடகிழக்கு மாநிலங்களில் பிஜேபி கூட இல்லாமல் இருக்கலாம், எல்லா ஊர்லேயும் காங்கிரஸ் இருக்குது. அப்படிப்பட்ட கட்சி நாளை அறிவித்தது வெகுஜன மக்களுடைய பார்வையில் படும். ஏன்னா ச பாராளுமன்றத்தில் போய் ராகுல் காந்தி நிறைய விஷயங்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதை செபி அமைப்பு வந்து விசாரிக்க மாட்டேது. பங்கு சந்தையில் பல லட்சம் கோடி, சசிகாந்த் ஐயர் சொல்கிறார் நூறு கோடி, நூறு வருஷம் இவங்களுக்கு வந்து மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஜெயில் தண்டனை, இவங்க இவங்க பண்ண தப்பெல்லாம் அந்த பங்கு சந்தையில் மட்டும் அப்படின்னு சொன்னதெல்லாம் வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போ நாளை மறுநாள் காங்கிரஸ் எடுக்கக்கூடிய போராட்டம் காங்கிரஸுக்கு சட்டமன்ற தேர்தலை தாண்டி வெகுஜன மக்கள் பரவாயில்லப்பா போ, எதிர்கட்சியை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், முதல்ல இருந்த எதிர்கட்சி வேறு, இப்போ இருந்த எதிர்கட்சி, இப்போ உண்மையிலேயே எதிர்கட்சி. எத்தனை பேர் நீங்கள் தூக்கி உள்ளே போடுவீங்க நாடாளுமன்றத்துக்கு போனால்? ஒன்று. இன்னொன்று வந்து நிதிஷ் நாயுடு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? நீட் தேர்வு நீட் தேர்வை பற்றி கேட்கல, நீட் தேர்வில் முறைகேடு அதை பிஜேபி பண்ணியிருக்குதுன்னு உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, இவங்க கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு செக்கு. இப்படி பல செக்கு வைக்கும்போது நீங்கள் எப்பயுமே எடுத்த உடனே அச அடிச்சுக்கிட்டே இருக்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ நாயுடு பண்ணுறாருல, வந்த உடனே ஜெகன்மோகனுக்கு ஐயாயிரத்தெட்டு குடைச்சல், அந்த மாதிரி மோடியால் ஏன் கொடுக்க முடியல உங்களுக்கு சொல்லிட்டோம். ஏற்கனவே மோடி மெஜாரிட்டி இருந்தனால இப்போ கொடை கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கார். ஆனால் மோடிக்கு டஃப் கொடுக்கறத நாயுடு விரும்புவாருன்னா கண்டிப்பாக விரும்புவார், நிதிஷ் விரும்புவார். உள்ளுக்குள்ளே விரும்பாமே இருப்பாங்க, யோசிப்பாங்க, நமக்கு வந்து சபாநாயகர் பதவி கேட்டால் அதெல்லாம் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னா இல்லைங்க நாங்களே பார்த்துக்கிறோங்க ஐயா, விட்டுருங்க ஐயா எங்க அப்படி அப்படின்னு கேட்பாங்கல்ல.
இப்போ நாயுடு உள்ளுக்குள்ள சந்தோஷம், பரவாயில்லப்பா நீட்டு இது பண்ணுறீங்களா ரொம்ப சந்தோஷம், பாலம் இடிஞ்சு விழுந்தது ரெண்டு பேருமே சண்டை போட்டிங்களா ரொம்ப சந்தோஷம். அதனால் உள்ளுக்குள்ள மகிழ்ச்சி தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அழகாக உண்மையிலே சொல்கிறோம், பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு காங்கிரஸ் எழுச்சி பெற்றதுக்கு உண்மையிலேயே காரணம் ராகுல் காந்தி. ஏன்னா ராகுல் காந்தி சின்ன பையன், அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னாங்க. இப்போ காங்கிரஸ் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு அவர் தான் காரணம். ஒருவேளை தோற்றுருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, ராகுல் காந்தி நடையாத்திரை போனார். இப்பயும் இந்த தடவை மட்டும் கொஞ்சம் யோசனை பாருங்க, பிஜேபி மெஜாரிட்டியை ஜெயிச்சிருந்தா என்ன பண்ணுவாங்க? இப்போவே கான்ஸ்டியூஷனை திருத்துறாங்களா இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பெரிய செய்தியாக நம்ம போடலாம், அது அடுத்த வீடியோவில் தான் போட போகிறோம். என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க இவர்கள் பண்ண தில்லுமுள்ளு. ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இவர்கள் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே யூபியில் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க ஜூன் இருபத்தஞ்சுக்குள்ளே. எந்த ரிப்போர்ட்டு, நம்ம ஏன் தோத்தோம் அப்படின்ட்டு. அதில் என்னென்னா மிக மிக முக்கியமான விஷயம், யோகி போட்ட ஒரு சட்டம் அங்கே பெருமளவுக்கு பாதிச்சிருக்குது. என்ன, இப்போ நம்ம தமிழ்நாடு மாதிரி அங்கே வேலி கட்ட முடியாது. வேலி கட்ட முடியாதா எப்படிங்கன்னு கேட்டால், ஆமாம், ஒரு முள்ளு வேலி கட்டி மாடு போய் அது மேலே மோதி மாடுக்கு காயம் ஏற்பட்டால் அவங்கள அடிச்சே கொன்றுவாங்க. நிறைய பேர் கொன்றுருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், சேலையால் கட்டிக்கலாம். சேலை கட்டினா மாடு உள்ளே பூந்துருமே, ஆமாம் உள்ளே பூந்து சாப்பிடும். சாப்பிட்டா சாப்பிட்டா அதுக்கு கேட்கக்கூடாது. சரி, மாடு என்ன பண்ணலாம், மாடு விற்கவும் கூடாது, வயசானாலும் அப்படியே இருக்கும், அது எல்லா ஊர்லேயும் போகும். அப்போ என்ன நடக்கும், ஒரு பக்கம் அந்த யோஜனா அந்த யோஜனா கிஜனான்னு சொல்லிட்டு அஞ்சு கிலோ அரிசி கொடுக்குறீங்க, இன்னொரு பக்கம் விவசாயிகளுடைய எல்லாத்தையும் மாடு சாப்பிட்டு போகுது. மாடு பாதுகா பசு நேசர்கள் அப்படி ஒரு பேர், அவங்களுடைய ஆட்டம் தாங்க முடியல. இப்போ ஒரிசாவில் அடிச்சு அந்த இது பக்ரீத்துக்கு இது பண்ணது பெரிய பிரச்சனையாச்சுல உங்களுக்கு தெரியும். அப்படி இவர்களால் தான் போச்சு. ஆனால் அறிக்கை கொடுக்கும்போது சொல்ல முடியல. இன்னொன்று ரெண்டு ரெண்டு விஷயம் யூபியில் தோத்ததுக்கு. ஒன்று, மோடியோடைய எப்படின்னா அவ காமெடியான பேச்சு, எருமை எடுத்து கொடுத்துருவாங்க அதை எடுத்து கொடுத்துருவாங்கன்னா நம்புற மாதிரியே இல்லை இவர். அப்போ யோகிக்கே தெரியும் தேவையில்லாமல் இந்த ஆள் பேசி இருக்கிற ஓட்டையும் எடுத்துகிட்டு போயிடுவான் பொழுதுன்னு இவர். அவர் ஒரு பக்கம் யோகி வந்து ஹலால் கிலால்னு இவன் வந்து நம்ம பேரை கெடுத்துருக்கான். இப்படி தான் யோகி என்ன சொல்கிறாரு, ஹலால் பொருட்களை விற்க மாட்டோங்கிறார். எப்போ, போன ஐந்து மாநில தேர்தலில். உடனே அமித்ஷா சொல்கிறார், அதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, ஹலால் பொருட்களை விற்கலாம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறத கேட்குறதா இவர் சொல்கிறத கேட்குறதா கொஞ்சம் யோசனை பாருங்க. மோடிக்கும் யோகிக்கும் கருத்து வேறுபாடு இல்லைன்னா அப்பயே நமக்கு தெரியும் கருத்து வேறுபாடு இருக்குன்னு. நானும் வானதியும் அக்கா தம்பியை போலன்னா ஏதோ சண்டை இருக்குதுன்னு அர்த்தம். தமிழிசையை வீட்டில் பார்த்து அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் ரெண்டு பேருக்கு சண்டைன்னு அர்த்தம். இது என்ன புரியாமையாக இருக்குது? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ரொம்ப காமெடியாக இருக்குது. என்ன மெஜா என்ன என்னென்னா காங்கிரஸ் மெஜாரிட்டியாக வந்தால் கூட, ஒருவேளை காங்கிரஸ் மெஜாரிட்டியாக வந்துருந்துன்னு மெஜாரிட்டியாக வராமல் இந்தியா கூட்டணி வந்திருந்ததுன்னா அவர்களுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர். ஏன்னா அவ்வளவு நாட்டை பின்னோக்கி தள்ளிட்டு போயிருக்கார் மோடி, சமாளிக்க முடியாது. இப்போ மோடி என்ன தான் செலவு பண்ணுவார்? மக்கள்கிட்ட ஏகப்பட்ட ஏற்கனவே கெட்ட பேர், உங்கள் இன்னும் கெட்ட பேர் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஒரு ஓட்டே போல இவர் எப்படியா ஜெயிச்சார், மறுபடியும் வந்து உட்காந்துக்கிறாரே அப்படின்னா என்ன உண்டு?
அப்போ மோடி அவர்களால் இந்த பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா மிகச்சிறப்பு வாய்ந்த நிதி அமைச்சர் வச்சிருக்காரு நிர்மலா சீதாராமன். சொல்கிறது சுப்பிரமணிய சாமி, இவங்களுக்கெல்லாம் பொருளாதாரமே தெரியாதுங்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த மோடி வந்து மூணு மாதத்தில் வீட்டுக்கு போயிடுவாருங்கிற மாதிரி சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடிக்கு மேல் அடி, நீட்டை வைத்து காங்கிரஸ் சூப்பராக தான் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது எடுபடும் மக்கள்கிட்ட. உச்சநீதிமன்றம் வந்ததுனால இவ்வளோ நாள் கையில் எடுக்காத காங்கிரஸ் எடுக்குது. மிரு ஓரளவுக்கு மிருக பலத்தோடு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள். நீங்கள் எத்தனை ஊரில் என்ன பண்ணுவீங்க? அதனால் நாளை மறுநாளிலிருந்து ஏற்கனவே ஆட்டத்தை தொடங்கிட்டாங்க. மோடிக்கு நிம்மதி கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.